உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் Ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இருபாலைக்கும் கோப்பாய்க்கும் நடுவில் நிற்கிறேன். குறிப்பாக வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை kopay உப அலுவலகம் இருக்குதானே, அதுக்கு நேராக முன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எவரெஸ்ட் கேக் ஹவுஸ்ன்னு சொல்லி கேக் கடை இருக்குது. இந்தியா வந்து நாங்கள் வேலை கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் nelliady யில் இருக்குது. இப்போ யாழ்ப்பாணத்தில் இந்த இடத்துல அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதுதான் வந்து நாங்கள் உண்மையிலே நல்லா இருக்குது. நான் இந்த கன வீடியோக்களை காட்டியிருப்பேன் எவரெஸ்ட் கேக்கை பற்றி. என்ன சொன்னால் எனக்கு பிடிச்ச கேக்கில் இது உண்டு. எனக்கு தனிப்பட்ட ரீதியாக முதலாக பிடிச்ச கேக்குன்னு சொன்னால் இதை தான் நான் சொல்லுவேன் யாழ்ப்பாணத்தில். ஏன்னா அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும், அவங்களோட ஐசிங் எல்லாமே நல்லா இருக்கும். அந்த வேலை இப்போ நாங்கள் உள்ளுக்கு போகிறோம். உள்ளுக்கு போய் என்னென்ன வகையான கேக்குகள் இருக்குது, என்னென்ன விலைகளை விற்பனை செய்யணும், யாழ்ப்பாணத்தில் டெலிவரி இருக்கா, எங்கெங்கே டெலிவரி இருக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்களை சாய்ந்து உள்ள போகிறோம். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அண்ணா வணக்கம். அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம் அண்ணா. என் பேர் அனோஜன்.
ஓகே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே அண்ணா, இந்த கடை எப்போ திறக்கிற நீங்கள்? என்ன மாதிரி என்ன டைம் திறக்கிற நீங்கள்?
வீக் டேஸ் செவன் டேஸும் ஓப்பன் அண்ணா.
ஆ, ஏழு நாளும் திறப்பீங்க.
மோ ஓ ஏழு நாளும் ஓப்பன் பண்ணுவோம். Morning eight to evening eight மட்டும் இருக்குது.
ஆ, விடிய எட்டுலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் திறப்பீங்க.
இரவு எட்டு மணி மட்டும்.
ஓகே, இந்த என்னென்ன வகையான கேக்குகள் இருக்கு அண்ணா?
கேக்குகள்னா ஐசிங் கேக் இருக்குது.
ம்,
மற்றது பர்த்டேக்கான அனைத்து விதமான கேக்குகளும் எடுத்துக்கொள்ளலாம்.
கேக்கெல்லாமே இருக்குது. ஆ, நான் உண்மையிலே நான் nelliady க்கு தான் வந்து வேண்டுறேன். இல்லை இப்போ இங்கே திறந்துருக்கீங்களா? இல்லை என்னதுக்கு அழிஞ்சது?
ஏன்னா nelliady யில் என்னென்னா கூட போய் ஆட்களுக்கு வந்து தூரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நாங்கள் ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி இடங்களை கோடா அங்கே எல்லா இடங்களுக்கும் பொருத்தமான இடம் irupalai.
ஆ, ஆ,
அதனால் irupalai சந்தியும் கோப்பாய்க்கும் சரியாக இடையில இருக்குது.
இடையில இருக்குன்னு அந்த கடை. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். நீங்களும் ஏதாச்சும் வேண்ட போறீங்கன்னு சொன்னால் வந்து வேண்டிக் கொள்ளலாம். உண்மையிலேயே நான் nelliady க்கு இங்கே இருந்தாலும் nelliady தான் கூட இடங்களை வந்து வேண்டியிருக்கேன்.
ஆ
என்னென்னு சொன்னால் அவ்வளோது எனக்கு பிடிக்கும் எனக்கு கேக். அதை விட அந்த ஐசிங் நல்ல டேஸ்ட் ஒன்றுமே இல்லை. இப்போ அந்த வகையில் நாங்கள் அங்கே பண்ணுறாங்க. இப்போ இங்கே வந்தால் தான் எங்களுக்கு இலவா போயிட்டு நாங்கள் இங்கே வந்து வேண்டிக் கொள்ளலாம் என்ன?
ஓ, நீங்கள் மார்னிங் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஈவினிங் இல்லாட்டி அது முதல் நாள் ஆர்டர் பண்ணிங்கன்னா மார்னிங் இங்கே கேக் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ இப்போ பர்த்டே கேக்குன்னு சொன்னால் இப்போ ஆர்டர் பண்ணணும்.
பர்த்டே கேக்குன்னா நீங்கள் மார்னிங் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஈவினிங் டூ டு ஃபோர் பிஎம்குள்ளே இங்கே ஷாப்பில் வந்து எடுக்கலாம் கேக்.
ஆ ரெண்டுலேருந்து நாலு பேர் எடுக்கலாம்.
ஓ ஓ டெலிவரியும் பண்ணலாம்னா இங்கே இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணல.
டெலிவரி பண்ணுவீங்களா? பண்ணுவீங்க.
நீங்கள் nelliady யிலேருந்து டெலிவரி வரும்.
ஆ ஆ வருது டைமுக்குள்ள டெலிவரி பண்ணுவீங்களா?
ஈவினிங் டூ டு ஃபோர் அதே யூஸ்வல் டே டெலிவரி டைமில் டெலிவரி.
இப்போ இந்த இந்த கேட்குறது தானே பர்த்டே கேக்குகள், இந்த வெட்டிங் கேக்குகள், இது அந்த பெரிய பெரிய கேக்குகள்னு சொன்னால் இப்போ எவ்வளோ காலத்தில் நாங்கள் ஆர்டர் பண்ணணும்?
ஆ ஆமாம்.
அதுக்கு எவ்வளோ காலத்துக்கு ஆர்டர் தரணும்?
வெட்டிங் கேக்ஸ் என்னன்னா நீங்கள் த்ரீ டேஸுக்கு முதல்ல ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செஞ்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ மூன்று நாளைக்கு தான் தரணும்.
பட் ஐசிங் கேக்குன்னா நீங்கள் மார்னிங் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஈவினிங் டூ டு ஃபோர் பிஎம்க்கு எங்களோட ஷாப்பில் எடுக்கலாம். எங்கள் ஷாப் வந்து எடுக்கலாம்.
எடுக்கலாம். ஆ வந்து எடுக்கலாம். நாங்கள் டெலிவரி பண்ணுவீங்க நீங்கள்.
நீங்கள் டெலிவரியும் பண்ணுவோம் நாங்கள்.
ஆ பட் இதில் கொஞ்சம் டிசைன் இருக்குது தானே என்ன?
ஆமாண்ணா.
இப்போ இந்த டிசைன் தவிர இப்போ எனக்கு ஒரு டிசைன் ஒன்று இருக்குன்னு தானே, சரி இந்த டிசைனை செய்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி நான் யோசிப்பேன்.
ஓ ஓ
அப்படிப்பட்ட டிசைன் தந்தால் நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி செய்து தருவீங்களா?
ஓ நான் நாங்கள் கஸ்டமைஸ் பார்த்து அதே மாதிரி செய்யலாமா, கிட்டத்தட்ட அதே மாதிரி செஞ்சு தருவோம்ண்ணா எக்ஸாக்டாக.
செய்து தருவீங்களா என்ன? ஆ ஓகே ஓகே. பட் அதில் மெனு கார்டுன்னு இருக்கு உங்கள்கிட்ட.
ஓ, மெனு கார்டு இருக்குண்ணா.
ஆ ஓகே, அதை இங்கே காட்டுறேன் வாங்க. இதில் வந்து ரெண்டு மெனு கார்டு இருக்கு என்ன? இது நார்மலாக பர்த்டே கேக்குங்க.
ஆமாண்ணா, இது ஒன்று. ஆமாண்ணா, இது நார்மல் ஐசிங் கேக்கு எல்லாம்ண்ணா.
ஆ ஐசிங் கேக் அது விலைகளும் இருக்குது பாருங்க. Regular, medium, large, X L, double X L என்ன?
ஆமாண்ணா.
ஒவ்வொரு சைஸுக்கு சைஸுக்கு இது மாதிரி கிடக்குண்ணே. இந்த
ஆமாண்ணா, ரெகுலர் என்னன்னா ஆரஞ்சு வட்டத்தில் வரும் கேக்.
ஆறு இஞ்சு வட்டம்.
அப்படி ஒரு ஒரு வட்டத்தில் பெருமன் கூடி கொண்டு போகும்.
ஆ ஓகே ஓகே. இந்த விலைகளும் இருக்கிறபடியெல்லாம் எங்களுக்கு இல்லை பார்த்து பார்த்து தான் இல்லாமல். பட் அது கூட நார்மலாக வாட்ஸ்அப்லேயே நாங்கள் ஒரு ஆனால் பர்த்டே கேக் இந்த டிசைன் போ கேக் டிசைன் அனுப்புங்கன்னு சொன்னால் அனுப்புவீங்களா என்ன?
ஆமாண்ணா, மெனு எங்களை உங்களோட வாட்ஸ்அப்லேருந்து எங்களோட நம்பரை ஹாய்னு போட்டு விட்டிங்கன்னா எங்களோட கேக் மெனு ஃபுல்லாக உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவோம்.
ஆ ஓகே. நம்பர் நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே போட்டுக்கொள்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க. இந்த நம்பர் தொடர்பு ஆனால் ஹாய் என்ன போட்டிங்கன்னு சொன்னால் இப்போ என்ன மாதிரி கேக் உங்களுக்கு தேவைன்னு சொல்லி மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்கு இது மாதிரி ஃபோட்டோஸ் அனுப்பிடுவோம் என்ன?
ஓ
அதை பார்த்துட்டு நாங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த இதில் ஒவ்வொரு கேக்கும் ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்கு என்ன?
ஆமாண்ணா.
ம் இதெல்லாமே நாங்கள் விடிய தந்தால் நீங்கள் பின்னாடி தருவீங்க ஆர்டர் தந்தா?
ஆமாண்ணா, நீங்கள் மார்னிங் தந்தீங்கன்னா ஈவினிங் டெலிவரி பண்ணலாம்.
ஆ இதில் நிறைய இருக்குண்ணே. மொத்தம் எத்தனை டிசைன் இருக்குது?
கிட்டத்தட்ட நான் நூறு நூற்றி இருபது வரைக்கும் இருக்கு.
ஆ நூறு கிட்டே இருக்கு. ஆ நூற்றி இருபது டிசைனு கிட்டே இருக்குது பாருங்க. இந்த வந்து கொண்டு இருக்கு தட்டு தட்டு எல்லாம் காட்டுறேன்னு பாருங்க உங்களுக்கு. இந்த இது ஃபுல்லாக சாக்லேட். பெரிய பெரிய கேக்குமே இருக்குண்ணே.
ஆமாண்ணா, அது உள்ளுக்கு ரெண்டு கேக் வரும்.
ஆ ரெண்டு கேக் வருமா? ஓகே.
எல்லாம் டபுள் லேயர் கேக்குகள்.
ஆ டபுள் லேயரா?
ஓ, இதெல்லாம் சிங்கிள் லேயர், அது டபுள் லேயர்.
இதெல்லாம் ஒரு லேயர். ம் தட்டு தட்டு வந்து கொண்டே இருக்கு. இதுக்கு முடிவில்லாமல் போய் கொண்டிருக்கு.
அது ஒரு ஒரு டிசைன் வேறு ஒரு ஒரு ஆட் பண்ணி கொண்டு வரும்.
ம் இந்த ஆ ஓகே ஓகே. இது தனியாக ஒரு புக்.
பட் ஆமாண்ணா, இது வந்து கிட்ஸ் கேக்கு அண்ணா, ஃபர்ஸ்ட் பர்த்டே அந்த கேக்கு.
சரி, மற்றது இங்கே கிச்சன். ஆ ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு ஏற்ற மாதிரி என்ன? ஓகே. இந்த இது ஒரு மாடல் நம்பர் போட்டிருக்கு. இப்போ இதெல்லாம் என்ன ப்ரைஸில் ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
இதெல்லாம்னா ஒரு ஒரு ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்ண்ணா. ஐயாயிரம் ரூபாலேருந்து பன்னெண்டாயிரம் பதிமூவாயிரம் வரைக்கும் இருக்குண்ணா ப்ரைஸ்.
ம் ஆ ஓகே ஓகே.
நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கேக்கில் செலக்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் ப்ரைஸ்கள் அதை மாதிரி போட்டு விடுவோம். என்ன ப்ரைஸில் இருக்குது.
ஆ சரி சரி. இதெல்லாம்
மேலே சிலதுகள் வந்து மேலே மட்டும் கேக் வரும், கீழே ரெஜிஃபார்மாக வரும்.
ஆ சில கேக்கா வேறு என்ன?
சிலதுகள் வந்து ஃபுல் கேக்காக வரும்.
இந்த இதில் வந்து கொண்டு இருக்கு அந்த டிசைனை காட்டுறேன்னு பாருங்க. அப்படியே இது மெல்ல இல்லாமல் போய் கொண்டிருக்கு. இந்த டைனோசர் ஒருத்தன் உருவத்தை அப்படியே செய்ததாக்கு. என்னோட தெரியுதவர் என்ன அவர் இப்போ அப்படித்தான் சொல்கிறார், தான் டைனோசர் அவ்வளோ பலம் வாய்ந்த நான்.
ஆ ஆ
இப்போ அவற்ற ஃபோட்டோ இருக்கிற மாதிரி கிடக்கு. என்ன வந்து கொண்டு இருக்கு என்ன?
கிட்டத்தட்ட அறுபது ஃபோட்டோஸ் இருக்குது.
ஆ அறுபது. ஓகே,
அறுபது அறுபத்தஞ்சு அப்படி போய் கொண்டிருக்கு.
அறுபத்தி ரெண்டு. ஆ வந்து கொண்டு இருக்குண்ணே. அறுபத்தி நாலு. ஓகே சரியா. மற்ற இன்னொரு கேள்வி, இப்போ இந்த இந்த கேக் இருக்குதானே ஐசிங் கேக், இப்போ இதெல்லாம் ஆக குறைஞ்சது என்ன விலையிலேருந்து இருக்கு?
ஓமண்ணா. ஆ குறைஞ்சதுன்னா இது ஆயிரத்தி எழுநூறுவா Regular size.
ஆயிரத்தி எழுநூறுவா. ஆ regular size இது ஆயிரத்தி எழுநூறுவா.
மற்ற ஓ இது இதுகள் வந்து மீடியம் சைஸ்.
ஆ இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
இது வந்து மரக்கறி.
ஆ ஆ மரக்கறி கேக் வெஜ் கேக்கும் இருக்குண்ணே உங்களுக்கு.
ஓ வெஜ் கேக்கும் எடுக்கலாம்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா வரும்.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு அளவுக்குள்ள அந்த இந்த கேண்டை சொல்லுங்க.
ஓ இந்த ஆ கூடிய பெரிய கேக்கும் இருக்குது, மூவாயிரம் மூவாயிரம்.
ஆ அஞ்சு இருக்கா? இது மூவாயிரம் ரூபா. ஆ ஆ உண்மையாக நான் சில இடங்களில் சாப்பிடுங்க, நான் சில சில ஐசிங் கேக்கெல்லாம் சாப்பிட்றேன்னா இந்த அவ்வளோத்துக்கு திருப்தி இருக்காது. ஆனால் விலைகளுக்கு கிட்டத்தட்ட இந்த விலைகள்லாம் நீ அந்த nelliady இருக்கிற வழியால் நாங்கள் வந்து கஷ்டப்பட்ட வழியால் நாங்கள் வாரையில் அப்போ இனி வந்து இங்கே எடுக்கலாம்.
உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஏன்டா கிட்ட அங்கேருந்து வந்த தூரம்.
ஆ ஓகே ஓகே. அது கிட்டத்தட்ட டவுனுக்கு எந்த ஒரு ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓமண்ணா. ஏழு கிலோமீட்டர் கல்யாங்காடு, அங்கே நல்லூர்,
ம் இப்படி அடுத்து அங்கே போனால் கல்வியங்காடு, அங்கே அடுத்து திருநெல்வேலி, நல்லூர், அப்படி அங்கே போய் கொண்டு ஆ கைதடி, இஞ்சால கைதடி, Kopay எல்லாமே கிட்ட என்ன.
கைதடியும் வந்து எடுக்கலாம் கிட்ட kopay.
இல்லை நான் அப்படின்னா உங்களுக்கு நான் ஃபோட்டோஸ் அதெல்லாம் ஆட் பண்ணிக்கொள்கிறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். அதாவது வெட்டிங் கேக்கு டிசைன்ஸ் என்ன. பட் நீங்கள் இப்போ வாட்ஸ்அப்பில் போய் ஒரு மெசேஜ் ஹாய்னு போட்டு அந்த வெட்டிங் கேக்ஸ் மாடல் அனுப்புங்கன்னு சொன்னால் அனுப்பிக்கிறோம்.
ஆமாண்ணா, வெட்டிங் கேக்.
அதில் பார்த்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அவையில் டெலிவரி பண்ணுவீங்க என்ன.
ஆமாண்ணா.
இதுக்காண்டி நாங்கள் மினக்கட்டு போகிறது இல்லை, இங்கே வரதில்லை, அங்கேயும் வரதில்லை.
ஓ ஓ உங்களுக்கு ஏற்ற கலரெல்லாம் செஞ்சு தரலாம். அது கிட்டத்தட்ட அந்த கலரெல்லாம் செஞ்சு தரலாம்.
செலக்ட் பண்ண ஆ சரி தருவீங்க என்ன. Okay okay.
டிஸ்பிளேல இருக்க கேக்குன்னா நீங்கள் இப்போ வந்து உடனே வந்தீங்கன்னா எழுதி தரலாம்.
உடனே எடுக்கலாமா? இப்போ வரைக்கும் கொஞ்சம் கேக்குகள் இருக்குது. நாங்கள் இப்போ எங்களுக்கு அண்ணா இதில் பேர் எழுதித்தாங்கன்னு சொன்னால் எழுதி தருவீங்க அப்படியா?
ஓ உடனே எழுதி தரலாம். இப்போ நீங்கள் இதில் இருக்கிற டிசைனை விட நீங்கள் எங்களோட மெனுவில் பார்த்து ஆர்டர் பண்ணீங்கன்னா, நீங்கள் மார்னிங் ஆர்டர் பண்ணீங்கன்னா ஈவினிங் டெலிவரி வரைக்கும் உங்களுக்கு இங்கே ஷாப்பில் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ டிஸ் ஆ ஆ இங்கே வந்து இங்கே வந்து எடுக்கலாமா என்ன? ஓகே, அதெல்லாம் அங்கே தான் செய்து வருது என்ன. இப்போ அதால் இங்கே உடனே எடுக்கல.
ஓ அங்கே என்ன செய்யுது, இங்கே வந்து உடனே எடுக்கலாம்.
அது நீங்கள் முதல்ல எப்படியே சொன்னீங்கன்னு சொன்னால் அங்கே இந்த வேறு எடுத்து தருவீங்களா என்ன?
ஆமாம்.
ஆ ஓகே என்ன.
மற்றது ட்ரீம் லேயர் கப்புகளும் எடுக்கலாம். அது ப்ரீ ஆர்டர் பண்ணிங்கன்னா ஓ அது ஈவினிங் மாதிரி தான் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ ஆ dream five layer dream cake அது என்ன?
நீங்கள் மார்னிங் ஆர்டர் பண்ணி.
ஆ விடிய ஆர்டர் பண்ண நீங்கள் எடுக்கலாம் என்ன. அது ஃப்ரீ ஆர்டர். இப்போ நீங்கள் முதலே ஆர்டர் கொடுக்கணும் என்ன, கொடுத்தா எடுத்து தருவீங்களா என்ன?
ஆமாம் ஆமாம். எங்கள்கிட்ட கேக் மட்டும் இல்லைன்னா எங்களோட snow spray, party popper, fire கேண்டில் கேண்டில்ஸ் மழுதிரி எல்லாமே இருக்குது.
ஆ ஆ அந்த மழுதிரிகள் எல்லாமே இருக்குண்ணே. ஆ ஓகே ஓகே. ஒரு இது கேக் வந்து அது தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குண்ணே.
ஓ, எல்லாமே எடுத்துக்கலாம்.
மழுதிரிகள் எல்லாமே இருக்கு.
பட்டை கேக்குகள் இருக்குண்ணா, சாக்லேட் கேக் இருக்குது, மற்ற பட்டர் கேக் இருக்குது.
ஆ சாக்லேட் கேக் அதெல்லாம் இருக்குண்ணே இஞ்சால. ஆ இதெல்லாம் என்ன ப்ரைஸ் அண்ணா கிலோ?
இதென்னா இப்போ கிலோ வந்து ஆயிரத்தி இருநூறுவாண்ணா.
ஆயிரத்தி இருநூறுவா.
ஓ, மற்ற சாக்லேட் கேக் இருக்குது ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி முந்நூறுரூவா. ஆ ஓகே.
மற்றது வெஜ் கேக் இருக்குது.
ஆ வெஜ் கேக்கும் இருக்குண்ணே.
ஓ, கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவா.
கிலோ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆமாண்ணா.
இப்போ நீங்கள் இதெல்லாம் தான் தொகையாக எடுக்கலாமா உங்கள்கிட்ட?
தொகையும் எடுக்கலாம்ண்ணா. நீங்கள் இப்போ இப்போ அஞ்சு கிலோ மாதிரி அப்படி கூட எடுத்தீங்கன்னா பீஸ் பண்ணி தர சொன்னாலும் நாங்கள் பீஸ் பண்ணி தருவோம்.
ஆ பீஸ் பண்ணி தருவீங்களே?
இப்போ உங்களுக்கு ஏழு மானால பீஸ் பண்ண வேணாம்னா பீஸ் பண்ணாமல் தருவோம், அப்படியும் தருவோம்.
ஆ அப்படியே தருவீங்களே? இப்போ ஏதாவது ஃபங்க்ஷன் ஒன்று வரைக்கும் உங்களை தொடர்பு கொள்ளலாமா என்ன?
ஃபங்க்ஷன் ஒன்று வந்தால்
சரி சரி. நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய வகையான கேக் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் எனக்கு ஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் போட்டுக்கிறோம். இந்த நம்பர் தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன தேவையோ பெற்றுக்கொள்ளாம என்ன?
ஆமாண்ணா
நீங்கள் வந்தும் எடுத்துக்கொள்ளலாம், அப்படின்னு சொன்னால் டெலிவரியும் பெற்றுக்கொள்ளாம என்ன? ம் சரி, நன்றி அண்ணா.
எடுக்கலாம். ஓகே, நன்றி.
ஓகே. இந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால் kopay சந்தி தானே. kopay சந்தியிலேருந்து நீங்கள் irupalai பக்கம் கல்வியங்காடு பக்கம் வாரீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் பாருங்க, வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை kopay உப அலுவலகம் இருக்குதானே. அதுக்கு நேராக முன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா லில்லி கேஆர் ஹோம் இருக்குதானே. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எவரெஸ்ட் கேக் கடை இருக்குது. நீங்கள் வந்துங்கன்னு சொன்னால் இங்கே வேண்டி பார்க்கலாம். இப்போ நாங்கள் என்னோட எங்களோட தலைவர் நிற்கிறோம், தலைவர் ராஜ். என்னடா அது ரெட் பட் ஓடி வச்சுக்க இவர் விடியவன்னா அந்த என்ன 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 எஃப்எம்ல ஓடுவாங்க, கண்ணை கசக்கும் சூரியன் ரெட் ரெட் ரெட்னு இன்றைக்கு இப்போ வெட்டுறேன்டா வெட்டு எடுத்து போட்டு போய் வெட்டிருக்கேன்.
மாறு வேஷம். வெயில் கூடடாப்பா, அப்போ இப்படிதான்.
ஆ உச்சி வெய்ய அப்படியே பன்னெண்டு படம் ஒன்று அதான் மூஸ் கேக் எடுத்து நான் அந்த இது உண்மையாக தனிப்பட்ட ரீதியாக பிடிக்குமே. nelliady வந்து அடிக்கடி சாப்பிட்றோம் நாங்கள் இல்லை.
அப்படி எடுத்து சாப்பிட போகிறோமே.
அப்படி அப்படி எடு குல்ஃபி மாதிரி சாப்பிடுவோம். அப்படி இதை பிடிச்ச நான் என்னன்ற நான் சாப்பிட்றது.
அடே போகிறேன்டாப்பா,
இதே இதே பிடிச்சா ரெண்டு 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 பிடிச்சாண்டா நான் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு
நீ அதை சாப்பிடு, நான் அப்போ பேசாமல் இருக்கேன்.
அட இஞ்சிட்டா இஞ்சிட்டா
சாப்பிட விட்டுட்டு பார்த்து கொண்டு நிற்கிறதுக்கு ஒரு மனம் வேணும் உங்களுக்கு.
பழமையா நான் தான் சாப்பிட்றேன், நீ பார்த்து நிற்கிற நீ என்ன சொல்ல மாட்டேன். ஏன்னா நீ வீடு எடுத்து கேட்க நான் சாப்பிடுவேன் நிற்பேன்.
முதல்ல
இதில் மூஸ் கேக்குன்னு சொல்லி அந்த ஐசிங் எல்லாம் போட்டு கேக்கெல்லாம் சின்ன உதிரி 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 என் மேலே சாக்லேட் எல்லாம் போட்டு
ம் ஐயா
நல்லா இருக்கு, தெரியுது. நல்லா என்ன சாப்பிட விட்டு நான் சொல்ல
சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிடேன்டா. அப்புறம் கொஞ்சம் பொறு. ம்
வெறுப்பேற்றுறான் வேறங்க. ரொம்ப நல்லா இருக்கு. வேணா
ம்
நான் வந்த மணி வர்றாங்க. என்ன இதெல்லாம் முட்டை முட்டை கேக் வெஜ்லேயும் இருக்கா?
இதுலையோ?
ஓ இன்றைக்கு நான் மிளக்கிறது தானே.
ஆ என்ன நீ?
ஓ இன்றைக்கு நான் மிளக்கிறது தானே.
ஓ அப்போ சாப்பிட மாட்டேன்
இல்லை இது மிளக்கிறதாண்டா. இல்லை வெஜ்ஜுமே இருக்கு, நான் வெஜ்ஜும் இருக்கு. என்ன ஆ ஓ சாப்பிடுவோம்.
ம் சாப்பிட போறியே? பாமா சாப்பிட போறியே?
புடி
எடுக்கவே இல்லை.
எடுக்க கையுள்ள இதெல்லாம்.
செல்ஃபி என்ன எடுக்கணும்.
ஆ கவனம் உன்னை மூத்த பார்த்து பயந்துடுவாங்களா ஆக்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி. இது ஃப்ரிட்ஜுக்கு வந்துடல, அதான் நெருங்கி போட்டுறான்.
ம் இப்படி இருந்தால் தானே இந்த வெயிலுக்கு கொண்டு போய் கரையாக இருக்கும். இந்த இந்த ஐசிங் இருக்கு பாருங்க, எவ்வளோ ஒரு ஒரு களித்தன்மை, அந்த என்ன சொல்றது, ஒரு நுரை மாதிரி, சவுக்கார் நுரை மாதிரி.
ம் சவுக்காரன் என்னப்பா விளம்பரம் கொடுக்குற அதுக்கு சவுக்காரனோரே நல்லா இருக்கிறேன்.
ஓ இந்த அவ்வளோ சாப்பிட்டா இருக்கேண்ணே.
ம் ஆனால் கரண்டியை கொஞ்சம் பெருசாக வச்சிருந்தேன், ஒட்டு மொத்தமாக எடுத்து வாய்க்க போல.
ஆ உங்களுக்கு நட்ஸுகளும் இருக்குடா.
ம்
கேட்கக்குள்ளே நட்ஸுகள் இருந்தால் நீங்கள் பார்க்க தெரிய மாட்டேங்குது. இந்த சைட் இருக்கு. இந்த நீங்கள் ஒன்று இல்லை, இதை தட்டி விழுத்து விளையாடி ஃபோனை விழுத்துது.
அது பயமாக கிடக்கு கையில் கிடக்க பார்க்க.
ம் நல்லா எப்படி சாப்பிட்டு வரணும்னு.
ஓண்டா நானும் சாப்பிடுவோம். சரி
வேறு என்ன கேக் வேணும் உனக்கு நண்பனுக்கு?
ஓ இதை சாப்பிட்டு முடிச்சிட்டு.
ம் கொஞ்சம் சாப்பிட்டு வரேன், பாவம் தானே இப்படி.
ம்
ம் ஓகே, இப்போ அது சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
சரி உண்டு சாமான் கிடக்குடா.
இப்படி
இந்த கேக் எடுத்து போட்டு தான் இதான் உனக்கு வேணும், இதை நீ வச்சிரு. கேக்கடா என்ன செய்யல நீ?
நான் என்ன செய்தேன் அப்படி? ஆ இதெல்லாம் பட்டர் கேக் இருக்குது.
ஆ
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கிலோ கணக்கில் இருக்குது. இப்போ நாங்கள் சாம்பிளுக்கு ரெண்டு பீஸ் பண்ணாங்க தெரியுது.
எவ்வளோ சொன்னவர்?
இது சாம்பிள் ரெண்டு பீஸ் பண்ணாங்க.
நல்லா
ஆ சொப்டாக இருக்குண்டா. இல்லை எசன்ஸ் ஃப்ளேவரோட நல்லா எங்கண்ணே எங்கடா கேக் டிஷ்யூ மறைச்சு பேக்கில் போய்
ம் திருத்துட்டு என்ன பண்ணு
நான் என்ன என்ன செய்தேன்? என்ன சாப்பிட்டு சொல்ல வீடியோட நான் அப்படியே எடிட் பண்ண போகிறேன்.
நீ அதான் நீ ஒன்றுமே செய்யல.
ஆ
போகிற வழியில் சாப்பாடு கடையில் போனால், ஏடிஎம் போனால், இந்த டிஷ்யூ பேப்பர் வந்தால் அதை மட்டும் கொண்டு வர நீ.
ஏ ஏடிஎம்ல டிஷ்யூ பேப்பர் இருக்கு.
ஆ அது முந்தி என்ன சானிடைசர் போடுறதுக்கு வச்சுருப்பாங்கல்ல, அதுகள் மட்டும் கொண்டு வா, வேறு ஒன்றும் செய்ய மாட்டேன்.
ஏடி ஏடிஎம்ல டிஷ்யூ பேப்பர்
நல்ல வழியா நீ.
என்ன தெரியும் மேம், சாப்பாடு கடையில ஒரு டிஷ்யூ எடுத்துன்னு போனாடம் பேக்கில் சைடில் வச்சா அவசரத்துக்கு உதவ மாட்டாங்களுக்கு.
அது சரி, அது கடை விலையில விலைக்கு வாங்க வேண்டாம். அது அவன் பாவம் கஷ்டப்பட்டு வாங்கி வைக்கிறதுல.
அடுத்து இஞ்சால சாக்லேட் கேக் இருக்குது பாருங்க. ம்
ஆ ம்
சாப்பிட்றத பார்க்கறதுக்கு என்ன என்ன கிடக்கண்டு. ம்
ம்
வேறு என்ன வேணும் அப்படி எனக்கு? ஆ
அது கொஞ்சம் டஸ்ட்டாக கிடக்கு, இது நல்லா கிடக்கு. இதை பாவிக்கலாம்.
மடிச்சு பாவிக்கலாம்.
இந்த
சரி, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்களும் சாப்பிட முடிஞ்சிட்டோமே. சாப்பிட முடிஞ்சா நீங்களும் பார்க்க நீங்கள் உங்களை கேட்கறது சொன்னா வந்து வேண்டிக் கொள்ளாம எல்லாருமே மூஸ் கேக் ட்ரை பண்ணி பாருங்க. ஃபைவ் லேயர் கேக் அங்கே சாப்பிட்டான் nelliady யில்.
எங்கடா? ஆ வாங்கி கொண்டு வர போவோம்.
ம் அது நல்லா இருக்கும். இப்போ இல்லை அங்கே போகணும், அடுத்து அடுத்து அங்கானே போகிறோம்.
இங்கே இல்லையா? ஆ nelliady தான்.
ஆ சரி, நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த கடையின் ஃபோன் நம்பர் லொக்கேஷன் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் எடுத்துக்கோங்க.
ம்
நீங்கள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் வந்து வேண்டிக்கொள்ளலாம். அதாவது பிறந்தநாள் தேவையான கேக்கெல்லாம் இருக்குது. பல்காக நீங்கள் ஆர்டர் பண்ணலாமா என்ன? பட்டர் கேக்கு, சாக்லேட் கேக்கெல்லாம் பல்காக ஆர்டர் பண்ணிக்கொள்ளலாம். கிலோ கணக்கில் எத்தனை கிலோ ஆர்டர் பண்ணலாமா என்ன? மற்றது வெட்டிங் கேக் எல்லாம் இருக்குது. குழந்தை பிள்ளைகளுக்கு முதலாவது பிறந்த நாளுக்கு கேக் எல்லாம் இருக்குது.
இருக்காடா?
ஓ அப்போ நீங்கள் வந்து வேண்டு வேணாம். வேறு தானே பிள்ளைக்கு?
அதில் சிலந்தியில் நிற்கிது அந்த கேக்கில் பார்க்க
ஆ அதான் ஸ்பைடர் மேன் நிற்கிறார் மேலே. அதாவது மதுரை தண்ட பிள்ளைன்ற பிறந்த நாளைக்கு இங்கே வந்து வேண்டும் வேற என்ன
இந்த பேர பிள்ளைக்கெல்லாம் இந்தியா வந்து வாங்குவோம் நாங்கள் கவலைப்படுற.
வேண்டும் அதான்.
ஓ.
சரி ஓகே, அவ்வளோ தான் நான் வீடியோ முடிச்சு கொண்டு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு. அவங்க மறக்காம ks shankar இஞ்சால உள்கூத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye.